Hey guys, welcome to my channel. Yes, இந்த கார் நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் இது லீசிங்கோட விற்பனைக்காக நிற்கிது. இதை நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக, அதாவது கேஷாக நீங்கள் அவர்கிட்ட கையில் 9,95,000, 9,95,000 நீங்கள் கையில் கேஷாக மட்டும் கொடுத்துட்டு மிச்சம் உங்களுக்கு மாதம் மாதம் கட்டணும். அது எத்தனை மாதம் எவ்வளவு படி கட்ட இருக்குது, இந்த கார் எத்தனாம் ஆண்டு வந்த மாடல், இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது என்று சொல்லியெல்லாம் ஃபுல்லாகவே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு இதோட டோட்டல் ப்ரைஸ் எல்லாமே சொல்லுவேன். என்னுடைய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக இப்போவே லைக் பண்ணி விடுங்க. புதிய வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் என்னுடைய சேனலில் நான் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதாவது புதிய வாகனம் என்னென்ன வாகனம் வரும், என்ன ப்ரைஸுக்கு வரும், வாகனம் என்னென்ன விதமான வாகனங்கள் எல்லாம் வர காத்திருக்குதுன்னு சொல்லியெல்லாம் ஃபுல்லாகவே என்னுடைய சேனலை அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனல் பார்க்காதவங்க முன்னுக்கு போய் சேனலை பாருங்கள். வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த காருடைய மாடல் கரெக்டாக என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் புரோட்டன் சாகா 2011 2011 மாடலான் இந்த கார் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இன்டீரியர் வளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல க்ளீனாக இருக்குது. அதுபோல் வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்கள் இல்லாமல் நல்ல நிலையில் லீசிங்கோட விற்பனைக்காக நிற்கிது. இது ஓட்டோ கியர் வசதி இருக்கக்கூடிய ஒரு கார். ஓகே, வாங்க இப்போ இந்த ஃபினான்ஸை பற்றி பார்ப்போம். அதாவது full total amount, leasing amount எவ்வளோ மாதம் கட்டணும்னு சொல்லிடலாம் ஃபுல் கிளியராக சொல்ல போகிறேன். நீங்களும் ஒருக்கா கால்குலேட் பண்ணுங்கள். ஓகே, இந்த கார் நீங்கள் உங்களை பிடிச்சிருக்கு எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் உங்களோட கையில் 10 லட்சம் கேஷாக இருந்தால் காணும் இந்த கார் நீங்கள் எடுக்கலாம். இந்த கார் எடுக்கிறதுக்கு நீங்கள் 9,95,000 நீங்கள் டவுன் பேமெண்ட், அதாவது கேஷாக கொடுத்துட்டு மிச்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 56 மாதம் 56 மாதத்துக்கு நீங்கள் லீசிங் காசு கட்டணும். அது எவ்வளவு படி கட்ட வேண்டியிருக்குன்னு பார்த்தா 60,000 படி 56 மாதத்துக்கு நீங்கள் இன்னும் லீசிங் காசு கட்டணும். ஓகே, அப்படி இந்த 60,000 படி 56 மாதத்துக்கு கட்டினா எவ்வளவு லீசிங் மட்டும் டோட்டல் வருமென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 33,60,000 இதோட லீசிங் நீங்கள் இன்னும் கட்ட வேண்டியிருக்குது. அதாவது 60,000 படி 56 மாதத்துக்கு கணக்கு பார்த்தா 33,60,000 நீங்கள் இன்னும் கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, இந்த லீசிங் அமௌண்ட் கட்ட வேண்டி இருக்கிற தொகை ப்ளஸ் இந்த காருக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கொடுக்குற 9,95,000 ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் இதோட காருடைய மொத்த பெறுமதி வரும். அப்படி ரெண்டையும் கூட்டினா வார தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 43,55,000 இந்த காருடைய டோட்டல் அமௌண்ட்டாக வரும். 43,55,000 இந்த காருடைய டோட்டல் அமௌண்ட். அது எப்படின்னு பார்த்தா நீங்கள் 56 மாதம் லீசிங் காசு கட்டி முடிஞ்ச அப்புறம். இதுதான் ஃபிக்ஸ் ப்ரைஸ் ஆண்டு கேட்டிங்கன்னா கட்டாயம் இல்லை, அதை விட குறையும். இந்த 43 லட்சத்தை விட கட்டாயம் குறைக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவற்றை கையில் நீங்கள் கொடுக்க வேண்டிய தொகையை நீங்கள் காரை போய் பார்த்துட்டு அதில் ஒரு கொஞ்சம் காசை நீங்கள் குறைச்சி கொடுக்கலாம். அதோட இன்னொரு ப்ளஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த 56 மாதம்ங்கிறது ஒரு பெரிய லாங் டேர்மாக இருக்கும். அதை நீங்கள் குறைக்கலாம். உங்கள்கிட்ட மாதம் ஒரு லட்ச ரூபா கட்டுற மாதிரி வாசம் இருந்தேன்னு சொன்னால், அதை நீங்கள் கட்டுற காலத்தை நீங்கள் குறைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வட்டி வீதமும் குறையும். வட்டி வீதம் குறையாது, பட் உங்களுக்கு கட்டுற காலத்தை குறைக்கும் போது உங்களுக்கான தொகை இன்னும் கட்டி முடியும் போது உங்களுக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஓகே, இதை பற்றி அதிகமான டீட்டெயில்ஸ் நீங்கள் இந்த ஃபினான்சியல் ஆக்களோட நீங்கள் கேட்டு பாருங்கள். கட்டாயமாக அவங்க உங்களுக்கு இந்த ஃபினான்ஸ் சம்மந்தமான விஷயங்களை சொல்லித் தருவாங்க. லீசிங் கம்பெனி ஆக்களுக்கு காய்ச்சி பாருங்கள். ஓகே, இந்த கார் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த ப்ரைஸுக்கு ஓகே நினச்சிங்கன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இவர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் கேட்டு நான் கண்டாக்ட் நம்பர் கேட்குற ஆட்களுக்கு கமெண்டில் நம்பர் தரேன். நீங்கள் கால் பண்ணி இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸை நீங்கள் அவங்கள்ட்ட கார் விற்பனை செய்கிறவங்கள்ட்ட நீங்கள் கேட்கலாம். புதிய வாகனங்கள் இறக்குமதி ஆனாலும் கட்டாயம் பாரி அளவு ப்ரைஸ்லாம் எல்லாமே இறக்குமதி ஆகுது. சில சில நியூஸில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் போட்டு கொண்டுருக்குறாங்க இவ்வளோ ப்ரைஸுக்கு வருதுன்னு சொல்லி. அதை பற்றி என்னோடய வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது புதுசு எடுக்கிற நிலமா பழசு எடுக்கிற நிலமான்னு சொல்லி கட்டாயம் ஒரு வீடியோ ஒன்று போடுவேன். சொன்னால் சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தவங்களுக்காக கட்டாயம் ஒரு சஜஸ்ட் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று அதை பற்றி போடுவேன். இந்த கார் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வச்சிங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்பர் ஆறு. என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இந்த வீடியோக்கு மறக்கா லைக் பண்ணிவிடுங்க.